உங்ககிட்ட இயற்கையாவே ஒரு தலைமைத்துவ பண்பு இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 5 செக்லிஸ்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு ட்ரூ லீடர் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நீங்க லீடர் பொசிஷன்ல இல்லைனாலும் அதுக்கு நீங்க தயங்க வேண்டாம். உங்ககிட்ட அந்த ஒரு குவாலிட்டி இருக்கு, கிடைச்சிச்சுன்னா you can opt for it. Number 1, நீங்க இயல்பாகவே உங்களுக்கு ஒரு பாராட்டு வருது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு வந்து கடத்துவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒர்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு டீம் ஒர்க்கா இருக்கும். ஆனா ஒரு சிலர் வந்து இல்ல இல்ல நான் தான் பண்ணேன், அது வந்து எங்களால தான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தன்னிச்சையா அவங்களுக்கான அந்த பாராட்டை வந்து எடுத்துப்பாங்க. ஆனா ஒரு சிலர் இல்ல இதுல இந்த இடத்துல இவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க, அந்த இடத்துல அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க, it's a team work, இந்த பாராட்டு அவங்களுக்கும் போய் சேரும் அப்படின்றத வந்து வெளிப்படுத்துவாங்க. ஸோ இதுல நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னு பாருங்க. நீங்க அந்த பாராட்டை வந்து பகிர்ந்துக்கிறீங்களா இயல்பாகவே அப்படின்னா நீங்க தான் ஒரு ட்ரூ லீடர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குவாலிட்டி இருக்குதான்னு செக்லிஸ்ட்ல பாத்துக்கோங்க. நம்பர் 2, மக்கள் எல்லாருமே இயல்பாகவே உங்ககிட்ட வந்து மனம் திறந்து பேசுவாங்க. நிறைய நேரங்கள்ல இறுக்கமா இருக்கிறவங்களால ஒரு லீடரா இருக்க முடியாது. இறுக்கமா இந்த சென்ஸ் ரொம்ப ரூடா, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட எடுத்துட்டு வர, இதெல்லாம் எனக்கு சொல்லாத, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத டென்ஷன், எனக்கு 1008 வேலை இருக்கு, இந்த மாதிரிலாம் இல்லாம நீங்க ரொம்ப ஓப்பனா இருக்கிற பட்சத்துல உங்ககிட்ட இயல்பாகவே வந்து எல்லாத்தையுமே பேசுவாங்க, எல்லாத்தையுமே பகிர்ந்துக்குவாங்க. அது ரொம்ப முக்கியம் ஒரு லீடருக்கு. ஏன்னா ஒரு டீமை நீங்க லீட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல எல்லாருமே என்ன மனநிலையில இருக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்றதை வந்து காது கொடுத்து கேட்கறவங்களால மட்டும்தான் லீடரா இருக்க முடியும். இது வந்து ஒரு செக்லிஸ்ட். நம்பர் 3, ஒரு செயல்பாடை கேள்வி கேட்பீங்க. நீண்ட நாளா இந்த செயல்பாடு தான் இருக்கு அப்படின்றதுக்காக அது ஒரு தப்பான செயல்பாடு இல்ல, அந்த ஒரு ப்ராசஸ்க்கு அது வழி வகுக்கலனாலும் அதை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு கண்மூடித்தனமா சிலர் ஃபாலோ பண்ணுவதுண்டு. ஆனா நீங்க நீண்ட நாளா இருந்தா என்ன, இப்ப அது நடைமுறைக்கு ஒத்து வரல, இந்த செயல்பாடு ஏன் இருக்கு, இதை ஏன் நம்ம இப்படி மாத்தக்கூடாது அப்படின்னு நியூ இனோவேட்டிவ் ஐடியாஸ் வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பர்சனா நீங்க இருக்கீங்கன்னா you are a true leader. Number 4, சூழல் மோசமாகும் போது உங்களுக்கு யார் பலியாடு அப்படின்றத நீங்க தேட மாட்டீங்க. இயல்பாகவே உங்களுக்கான அந்த ஒரு பொறுப்பை வந்து எடுத்துப்பீங்க. இந்த சென்ஸ், இந்த தப்பை நான் தான்ப்பா பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிற ஒருத்தனால மட்டும்தான் லீடரா இருக்க முடியும். சில லீடர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தப்பு அவங்க சைடு வரும் பொழுது, இல்ல அது ஒரு டீமுக்கான ஒரு இனிஷியேஷனா கூட இருக்கலாம், அவங்க சைடு வரும் பொழுது இல்ல இல்ல யாரு எவனை மாட்டி விடலாம், எவனை எனக்கு பிடிக்காது அவனை மாட்டி விட்டுறலாம், அவன் தான் அதை பண்ணான் அப்படின்ற மாதிரி பலியாட தேடி அந்த பக்கம் வந்து திருப்பி விடுறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி ஒரு மைண்ட் செட் இல்லாம yeah I take that responsibility அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிற ஒரு பர்சனா இருந்தீங்கன்னா you're a true leader. Number 5, மத்தவங்களுடைய வளர்ச்சியில உண்மையிலேயே ஈடுபாடு காட்டுவீங்க. சில லீடர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக மத்தவங்களை வளர விடாம ஆக்குறது, இல்ல அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியாக இருப்பாங்க. ஆனா லீட் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியான பாகுபாடு இல்லாம எல்லாருடைய வளர்ச்சியும் அவங்கவுங்களுடைய திறமைக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்துல அவங்க ஸ்ட்ரகிள் பண்றாங்கனாலும் அதுக்கு உறுதுணையா இருந்து வாங்க ஒன்னா வளரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஒரு ட்ரூ லீடர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவுமே உங்க செக்லிஸ்ட்ல இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு குவாலிட்டிஸ் இருக்கு. ஆனாலும் நீங்க ஒரு லீட் பொசிஷன்லயோ இல்ல ஏதோ ஒரு தலைமைத்துவத்திலயோ நீங்க இல்லாம இருக்கீங்கன்னா you can definitely opt for it. Because அந்த மாதிரியான பொசிஷன்ஸ்ல ஒரு செட் ஆஃப் பீப்புளையே தேவையில்லாம வந்துட்டு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. அதனால நீங்க உங்களுக்குள்ள இந்த குவாலிட்டிஸ் இருந்தாலும் நீங்க அதை வந்து தயக்கத்தோட அது தேவையில்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் அதை வந்து நீங்க புறக்கணிக்காம you can definitely opt for it. And இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா, உங்களுக்குள்ள இந்த குவாலிட்டிஸ் இருக்குதா, உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.